இன்றைக்கெலாம் வந்து நிஜமாவே வந்து ரோகிணியை பார்த்து ரோகிணியை வந்து அப்படியே நமக்கு ஒரு பரிதாபம் ரோகிணி மேலே வரணுங்கிற மாதிரி லைட்டாக மியூசிக்கெல்லாம் மாற்றி பார்த்தாலும் வெறுப்பும் கோபமும் மட்டும்தான் அந்த கதாபாத்திரம் மேலே வருது. இப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே வந்து கதாபாத்திரங்களை பற்றி, அதில் நடிக்கிறவங்களை பற்றி பேசணும் அப்படின்னா வந்து அவங்க நடிப்பு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லலாமே தவிர அதை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது. ஒரு கதையில் அந்த கதாபாத்திரம் பிஹேவ் பண்ணுற விதம் எப்படி இருக்குது, எப்படி வந்து ஒத்து வருதா ஒத்து வரலையா அப்படிங்கிறத விமர்சனம் மட்டும் தான் நம்ம வைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ எடுத்தோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ முதல்ல எடுத்தோடனே முத்து வந்து இப்போ கன்ஃபியூஷனில் இருக்கார். எங்கே தான் இருக்காங்க அந்த பாட்டினே தெரில, எங்கே விசாரித்தாலும் தெரில அப்படின்னா கண்டிப்பாக ஓடி போயிட்டாங்க, அவங்க எப்படி கிடப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மனோஜும் இந்த பக்கம் வந்து அவங்க விஜய் அவங்க ஓவராக பேச, அந்த பையன் முன்னாடி போய் இப்படி பேசுகிறீங்களே அப்படின்னு கேட்கும்பொழுதே வந்து இவங்க என்னையே கொண்டு போய் சின்ன வயசுலேயே கொண்டு போய் தள்ளி விட்டவங்க தானே பாட்டி வீட்டில், அவங்க இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு பிறகு தான் வந்து அந்த ஃபோட்டோ கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலில் விசாரிக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை விசாரிக்க ஆரம்பிக்கும் போதே பயந்துட்டாங்க இப்போ ரோகிணி. ஆனால் அவங்க விசாரிச்சு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து கல்யாணிங்கிறது அவங்க அம்மா பேர் மட்டும் தான் தெரிஞ்சு, ஆனால் அவங்க பாட்டியோட ஃபோட்டோ தான் கொடுத்துருந்துருக்காங்க, அதான் இந்த ஃபோட்டோன்னு ஃபோட்டோவை காமிச்சிடுறாங்க. ஃபோட்டோவை காமிச்ச உடனே வந்து சரி இதை வச்சு அந்த பாட்டியை தேடுவோம் அப்படின்னு எல்லா குரூப்புக்கும் அனுப்பி பாட்டியை தேடலாங்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே போலீஸ்கிட்ட போகலாமான்னா போலீஸ்லாம் போனால் வீட்டுக்கு போலீஸ் வருவாங்க, ஏற்கனவே நிறைய தடவை போலீஸ் வந்துட்டாங்க அப்படின்னு ரோகிணி அதை தசை திருப்பி விட்டாங்க. இந்த ரோகிணி கிட்டக்கே போய் போய் கிருஷி நிற்கிறாரு. ரோகிணி இந்த விஷயத்தை தேவையில்லாமல் வந்து அப்பப்போ மூக்க நுழைச்சு போலீஸ்கிட்ட போகாதீங்கிறாங்க போது அந்த பொண்ணு இந்த பொண்ணாக இருக்குமான்னு லைட்டாக ஒரு சந்தேகம் முத்து மீனாவுக்கு வரலாம். ஆனால் இது வரைக்கும் வர மாதிரி காமிக்கல. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ ஒவ்வொரு பக்கமாக ஃபோட்டோவை வச்சு தேட ஆரம்பிக்கும் பொழுது ரோகிணிக்கும் வேறு அனுப்புகிறாங்க அவங்க அம்மா ஃபோட்டோவை அவங்களுக்கே, அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கே தேடினாலும் எதுவுமே கிடைக்கலங்கிறது ஒரு பக்கம். ஸோ நைட்டு வந்து இப்போ என்ன பண்ணுறது, எங்கே தேடியும் கிடைக்கலையே அப்படின்னு யோசிச்சுட்டு வந்து இப்போ படுத்துட்டு கிறிஷ் தூங்க கிறிஷ் தூங்கிட்டு இருக்கும்போது வந்து கீழே படுத்துட்டு இருக்காங்க. பாயில் முத்து மீனாவும், முத்து மீனாக்கு ஏற்கனவே ரூமே கிடையாது, இப்போ பெட்டும் கிடையாது. அற்புதமான தியாக சம்மல்கள்னு வச்சுக்கோங்க. ஸோ இங்கே தரையில் படுத்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பையன் பாவம், அவனை நம்ம நல்லா சந்தோஷமாக வச்சுக்கணும், அவங்க பாட்டி கிடைக்கிறாங்களோ இல்லையோ நம்ம பார்த்துக்கணும் அப்படி இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்க அந்த பையன் முழிச்சு தான் இருக்காரு. அவர் எப்படா அவங்க தூங்குவானுங்க நச நசங்கிறானுங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அந்த பையனுக்கு நன்றி கடன்லாம் இருக்க மாதிரிலாம் தெரியல. அந்த பையனுடைய ஏன் விசுவாசம் எங்கள் அம்மா கூட அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காரு. குடு குடுன்னு ஓடி அவங்க அம்மா கிட்ட போயிட்டு அவங்க அம்மா இவங்க தூங்கினதுக்கு அப்புறமா போய் அவங்க மடியில் போய் படுத்துக்கிட்டு, அம்மா நான் உன் கூடயே இருந்துடுறேம்மா, என்னை எங்கேயும் அனுப்பிவிட்றாதம்மா, பாட்டி கிடைச்ச பாட்டி வந்து நான் உன் கூட இருக்கணும்னு நினச்சி தான் விட்டு போயிருக்காங்கம்மான்னு பேசிகிட்டு இருக்கும்போதே மனோஜ் எந்திரிச்சிடுறாரு. பார்த்தா மனோஜ் தூக்கத்தில் பேசிட்டு தூங்கிடுறாரு. உடனே அந்த சமயத்துலன்னு பார்த்து எங்கே கிறிஸ்டின் தேட கிறிஷ் அங்கன்னு தேடிட்டு இருக்கும்போது கிறிஷை வந்து ரெஸ்ட் ரூம் வந்தான் அப்படின்னு ரோஹிணி வெளில கூட்டு போகும்பொழுது என்ன ஏதோ ஒரு தப்பாக இருக்கேங்கிறாங்க மீனா. இல்லை பாத்ரூம் கீழே தானே இருக்குங்கிறாங்க. ஓ பாத்ரூம் வேற ஒவ்வொரு தடவையும் நீங்கள் கீழே போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, ஆனால் வந்து அதுக்கும் வந்து தனியாக ஒரு ஏற்பாடெல்லாம் பண்ணல முச்ச முத்துங்கிறவர். மேலே வந்து ரூம் தான் கட்ட முடியல, பாத்ரூம் ஆச்சு கட்டலாம்ல, அதுவும் கிடையாது, அதையும் பண்ணல. சரி ரூம் கட்டுறதுக்கான வேலை என்னாச்சுன்னு பார்த்தா அது அம்போன்னு நிற்கிது. இந்த அளவுக்கு மோசமான ஒரு கணவரோடக்காக தான் வந்து மீனா எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும் பொழுதே வந்து அடுத்த நாள் வந்து இப்போ மனோஜ் என்ன பண்ணுறாருன்னா, எங்கே தேடினாலும் அவங்க கிடைக்கல, அதனால வீட்டை விட்டு அனுப்பிடணும், ஓட்டு போட்டுடலாம் அப்படிங்கிறாங்க. ஓட்டு போட்டுடலாமா, சரி ஓகே அப்படின்னு கை தூக்குனா முதல்ல முத்து மீனா அண்ணாமலை அந்த பையன் இங்கே இருக்கணும்னு கை தூக்கிடுறாங்க.
அந்த பக்கம் வந்து போகணும்னு சொல்லிட்டு பாட்டியும் மனோஜும் தூக்குறாங்க. ஆனால் ரெண்டுக்குமே ஸ்ருதியும் ரவியும் தூக்கல. அவங்க வந்து இதில் நாங்கள் வந்து கலந்து கொள்ள விரும்பலை, ரெண்டு சைட்லையும் சில நியாயங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிக்கிறாங்க. அப்போ அந்த சமயத்தில் ரோஹிணி நீ கையை தூக்கு கையை தூக்குங்கும் போது ரோஹிணி கையை தூக்குறது மட்டும் இந்த பையன் ஒவ்வொருத்தன்ட்டே போய் கெஞ்சுறாரு, இங்கே இருந்துக்கிறேன் அங்கிள், இங்கே இருந்துக்கிறேன் பாட்டி, இங்கே இருந்துக்கிறேன் ஆண்டின்ட்டு உங்கள் அம்மா கையை தூக்குறத பார்த்துட்டு அவங்க அம்மா கையை பிடிச்சிடுறாரு. இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக வந்து அந்த குழந்தையா இருந்தால் கூட கோவம் வரும், ஏமா நீ எல்லாம் ஒரு தாயான்ட்டு. ஆனால் போய் கையை பிடிச்சிட்டு இந்த பக்கம் அப்படி மனோஜ் கையும் பிடிச்சி நீங்கள் தூக்காதீங்க நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு அந்த பையன் கெஞ்சுறதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. ஸோ இன்றைக்கி எபிசோடை பற்றி இங்கே நடக்கிறதெல்லாம் பற்றி என்ன தான் நினைக்கிறீங்க? ஒரு மாதிரி லைட்டாக ஒரு மாதிரி எரிச்சல் தட்டம் ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த ரோகிணி நடந்துக்கிறதாகட்டும், திருப்பி திருப்பி அந்த பையனுமே வந்து ஓவர் விவரமாக வந்து அவங்க அம்மாவுக்கு சார்பாக மட்டும் இருக்கிறது, எல்லா விஷயமே வந்து பார்த்திங்கன்னா முத்து மீனாவை கோமாளிகள் மாதிரி காமிக்கிற மாதிரி இருக்குது. நல்லவங்களா இருக்கிறது வேற, ஓவர் நல்லவங்களா இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லூஸ்தனமாக ஆகிறது வேறு. இந்த அப்படியே நான் உலகத்துக்காக எல்லாத்தையும் வாரி வழங்கி என் வாழ்க்கையை வாழ மாட்டேங்கிறலாம் ஒரு எரிச்சல் தர விஷயம். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.